Thank God for everything. அந்த வசனத்தை வாசிங்களேன், 1 தெசலோனிக்கேயர் 5:17 முன்னாடி. What is the will of God? தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு?
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
எப்பொழுதும் எப்படி இருங்கள்? எப்பவுமே சந்தோஷமா இருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் என்ன பண்ணுங்கள்?
செய்யுங்கள்.
ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்குது.
சித்தமாயிருக்கிறது.
மூணு விஷயம் சொல்றாரு. காட்ஸ் will உன் லைஃப்ல இதுதான். நீ எப்பவுமே எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும், இடைவிடாம கனெக்டடா இரு, என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் மாத்திரம் சொல்லு, கர்த்தர் சகலத்தையும் மாற்றி அமைப்பார். Practice this life. இப்படி ஒரு வாழ்க்கையை, இப்படி ஒரு வாழ்க்கை முறையை பயிற்சி செய்யுங்கள். Rejoice always. எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பீங்கன்னாரா? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னாரா? நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரியே எல்லாம் நடக்காது, ஆனா நீ சந்தோஷமா இரு. It is my choice to rejoice. அது என்னுடைய choice. Rejoicing is my choice. சந்தோஷமா இருப்பதும் மகிழ்ச்சியா இருப்பதும் என்னுடைய தீர்மானம். சிலர்லாம் எப்படி துக்கமா இருக்கிறதுன்னு கத்துக்கலாம். நீங்க நல்ல செய்தி சொல்லி கூட அவங்கள சிரிக்க வைக்கவே முடியாது. அவங்க வந்து அப்படியே சூஸ் பண்ணி சீரியஸாக இருப்பாங்க. அதை வேற நம்ம எப்படி கற்றுக்கிட்டோம்னா, அப்படி சீரியஸாக இருந்தால் பரிசுத்தம்னு வேற கற்றுக்கிட்டோம். அப்படியே ஃபேஸில் சிரிப்பு தெரிஞ்சிடக்கூடாது. அதான் உலக பிரகாரமானவர்கள் சிரிச்சிட்டாங்கன்னா. அப்படியே சீரியஸாக வந்தவங்களாம் பரிசுத்தவான்கள். நான் சொல்ல சிரிக்கிறவங்க தான் பரிசுத்தவான்கள். ஆமேன். லவ் ஆஃப் காட்ல ஆமேன் வருது. வேற எங்காவது இதை பேசணும்னா அடி வாங்கிட்டு தான் வரும். எப்பொழுதும் எப்படி இருங்கன்னே வேதம் சொல்லுது, சந்தோஷமா இருங்க. எப்ப பார்த்தாலும் சபையில் என்ன சிரிப்பு அப்படின்னா, சிரிக்கிற இடம் இங்கே தானே. ஏன்னா அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய. அப்ப அங்க சிரிக்காம எங்க சிரிக்கிறது? வெளியே அழுகிறவங்கலாம் உள்ள வந்து சத்தியத்தை கேட்டால் சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இயேசு சொன்னார், உங்க துக்கம் என்னவா மாறும்? சிரிச்சிட்டு இருக்கிறவனை ஆஃப் பண்றது சர்ச் இல்ல, அழுதுட்டு இருக்கிறவனை சிரிக்க வைக்கிற இடம் தான் சபை. தேவ பிரசன்னம். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் என்ன பண்ணுங்கள். அப்போ New Testament under the new covenant, புதிய உடன்படிக்கையில நீங்களும் நானும் எதை பிராக்டிஸ் பண்ணணும்னா, இடைவிடாத ஜெபத்தை பயிற்சி செய்யுங்கள். இடைவிடாத ஜெபம், இடைவிடாத ஜெபம். ப்ரேயரை ஒரு டைமுக்கு தள்ளி போடாதீங்க. குட், நீங்கள் ஒரு ப்ரேயர் டைம் வச்சிருக்கிறது நல்லது. ஆனால் அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருங்க, மனசுக்குள்ளேயே ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணிக்கிட்டே இருங்க, convert everything into prayer, convert everything into prayer. உங்களை பாதிக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஜெபமாக திருப்பி விடுங்கள். ஜெபமாக திருப்பி. எப்படி உங்களை நேசிக்கிறவங்கள்ட்ட சொல்கிறீங்களோ, மனசு கஷ்டமாக இருந்தால் நம்ம சில ஆட்களை வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுவோம், என்னன்னே தெரில, மனசே சரியில்லை, கஷ்டமாக இருக்குது. அந்த ஆள் இனிமேல் ஃபர்ஸ்ட் தேவனாக இருக்கட்டும்.
Talk to God, talk to God. எனக்கு ஒரு பயம் வருது, எனக்கு ஒரு கலக்கம் வருது, எனக்கு என்னமோ யோசிக்க தோணுது, எனக்கு வியாதியை குறித்த ஒரு பயம் வருது, மரணத்தை குறித்த பயம் வருது, ஃபினான்ஸை குறித்த பயம் இருக்குது, ஃபேமிலி ஃப்யூச்சர் கலங்கி போயிருக்கிறனே, அடுத்தது என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. உங்கள் ஆதங்கத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறவர். He hears your prayers. Prayer அப்படின்றது நீங்கள் ஒரு லிஸ்ட் வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணாதான் கர்த்தர் கேட்பார்ல. Every thought is prayer to God. ஒவ்வொரு நினைவும் தேவனுக்கு ஜெபமா இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள். இயேசு சொல்றாரு, He is always with me. என்னை அனுப்பினவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார். அது அடுத்து சொல்றாரு, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்ப கூட பாருங்க, நான் சொன்ன அவன் லாசர் எந்திரிச்சு வந்துடுவான். ஆனாலும் இந்த சின்ன ப்ரேயர் யாருக்காக பண்றது தெரியுமா? சுத்தி இருக்கிற இவர்களுக்காக நான் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, சீக்ரெட்ல நிறைய ப்ரேயர் பண்றவங்க பப்ளிக்ல ரொம்ப கம்மியாக தான் ப்ரேயர் பண்ணுவாங்க. நானும் பார்த்துருக்குறேன். பர்சனலாக ஆண்டவரோட கனெக்டடாக இருந்து ஸ்பிரிட் ஃபில்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் ஷார்ட்டாக ப்ரேயர் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்கேயுமே ஜெபம் பண்ணாத ஆளை ஜெபம் பண்ண சொன்னீங்கன்னா தெரிஞ்ச வசனமெல்லாம் சொல்லி ஊர் உலகத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணி எல்லா தலைவர்களுக்கும் ஜெபம் பண்ணி சொன்ன பாயிண்ட்டு கடைசி வரைக்கும் என்ன பண்ணவே மாட்டாங்க, ஜெபமே பண்ண. உங்கள் ஜெபம்லாம் பப்ளிக்கில் கம்மியாக இருக்கட்டும், ப்ரைவேட்டில் ரொம்ப அதிகமாக ஜெபம் பண்ணணும். ப்ரேயர் உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாறட்டும். ப்ரேயர் உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாறட்டும். நான் எனக்கு ஜெபிக்க தெரியும்னு காட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம். அந்த ஜெபம்லாம் நீங்கள் வீட்டில் போய் தனியாக கதவை சாத்திட்டு 4 மணி நேரம் கூட பண்ணுங்கள், பிரச்சனை இல்லைங்களா. ஷார்ட்டாக ப்ரேயர் பண்ணுங்கள், பவர்ஃபுல்லாக ப்ரேயர் பண்ணுங்கள். ஆமேன். வரமாட்டேங்குது. ஆமேன்.